சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், தின்னாதர கிடதுக்கு தாதர கிடது, நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், நாதர கிடதுக்கு தாம், தின்னாதர கிடதுக்கு தாதர கிடது, தயதர கிடதுக்கு தயதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடது தயதர கிடதுக்கு தாதர கிடது தயதர கிடதுக்கு தயதர கிடதுக்கு தாதர கிடதுக்கு தாதர கிடது.
வணக்கம், வணக்கம், வணக்கம். அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான ரசிகர்களே, நேயர்களே, ஆமா உங்க Atlanta Ganesh. என்ன வித்தியாசமான ட்ரெஸ்ன்னு பாக்குறீங்களா? சம்மர் வந்தாச்சே இங்க. அதாவது வசந்தம் வந்து அது முடிய போற ஸ்டேஜ். இப்ப சம்மர் ஆரம்பிச்சு 75-80 டிகிரி டெம்பரேச்சர் வந்துருச்சு. அதனால ஆடைகள் குறைஞ்சிக்கிட்டே வருது. தோட்டமெல்லாம் பச்சை பசேல் ஆயிடுச்சு, ரோடும் பச்சை பசேல் ஆயிடுச்சு. பல பெண்கள் பச்சையா ட்ரெஸ் போடுறாங்க because of summer. <laughs> Very good. Anyway, புது கதை உங்களுக்காக கொண்டு வந்து விட்டேன். அதாவது உங்களை நம்பி இந்த கதையை சொல்றேன், ஓகேயா? ஏன்னா கதையோட டைட்டிலே நம்பி வந்த நம்பி. எப்படி நல்லா ஞாபகம் வச்சுங்க, கதையோட டைட்டில் நம்பி வந்த நம்பி. ஆமா, அதான் டைட்டில், ஓகேயா? இப்போ ஒரு நாளைக்கு காலையில ஒரு 8 மணி இருக்கும். அன்னைக்கு ஆஃபீஸ் எல்லாம் கிடையாது, ஹாலிடே. அங்க வீட்டில் ஹாப்பியா பேப்பரை அப்படி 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 புரட்டிக்கிட்டு இருக்காரு ஒரு பெரிய மனுஷர். நல்ல பேரை ஒன்று கொடுங்க நீங்களே, வரதராஜன் வச்சுங்களேன், ஓகேயா? வரதராஜன் முதலின்னு கூட வச்சுக்கலாமே, ஓகே தானே? இது இருந்தா என்ன, நல்ல மனிதர், பிடபிள்யூடியில் வேலை செய்கிறார். பிடபிள்யூடியில் வேலை செய்கிறாருன்னா தெரியும் உங்களுக்கு, வசதி ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும்னு. அவர் அந்த மனுஷன் பேப்பர் இப்படி புரட்டிகிட்டே இருக்கிற போது திடீர்னு வாசல்ல இருந்து ஒரு சத்தம், நான் நம்பி வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு குரல் வருது. உடனே அவர் பேப்பரை யாரோ எங்கேயோ பேசுற மாதிரி இருக்கேன்னு அங்கேயும் எங்கேயும் பார்த்துட்டு குரல் வந்தது அப்படின்னுட்டு பார்க்குறாரு. நான் நம்பி வந்திருக்கேன் அப்படின்னு மறுபடி ஒரு உருவம் ஒல்லியா தலையில குடுமையெல்லாம் வச்சுட்டு சொல்ல, என்னது, என்ன நம்பி வந்திருக்கேளா? ஆமாம், உங்களையும் நான் நம்பி வந்திருக்கேன், நான் தான் நம்பி அப்படின்னு சொல்றாரு. ஒன்றும் புரியல அவருக்கு, என்னடா இது, தன்னை நம்பி வந்திருக்கானா இல்லை என்ன சொல்றாருன்ட்டு பக்கத்துல பையன் அப்படி திரும்பி பார்க்கிறார். பையன் அப்படி வரான். டேய் கந்தசாமி வாடா, என்னடா சொல்றாரு இந்த ஆளு, நம்பி வந்து கீரை அப்படின்றாரு. என்ன அது, என்ன நம்பி வந்து கீறாரா, என்ன சொல்றாரு? பார்த்த உடனே அடடா வாங்க வாங்க அப்படின்னு கந்தசாமி ஈன்னு பல்ல காமிச்சிட்டு, அப்பா அவர்தான்ப்பா வந்திருக்கார். அவர்னா எவர்டா? அதான் நம்பி மாமா. என்னது நம்பி மாமாவா? உனக்கு எப்படா இவர் நம்பி மாமா ஆனாரு? ஐயோ அப்பா அப்பா, அது பெரிய கதப்பா பெரிய கதப்பா, வாங்க வாங்க மாமா வாங்க அப்படின்னு சொல்ல ஒன்னும் புரியல. என்ன சொல்றான் பையன் அப்படின்னுட்டு இவரை பார்த்தா அவாள் மாதிரி இருக்காளே, நம்ம தலைவர் அப்பப்ப சொல்லுவாரே அவாள் இவாள்னு, அத மாதிரி இவரை பார்த்தா குடுமையெல்லாம் வச்சுண்டு பூணலை போட்டுண்டு ஒரு அங்கவசரத்தோடு இருக்கார், அவாள் மாதிரி இருக்காளேன்னு யோசிச்சுக்கிட்டு இப்படி திரு திருன்னு முழிச்சு பையனை பார்த்துக்கிட்டு வாங்க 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 நீங்க அப்படின்னு கேட்க, நான் தான் சொன்னேனே, நான் தான் நம்பி வந்திருக்கேன். அதான் ஏன் என்ன நம்பி தானே வந்திருக்கீரு, என்ன விஷயம் சொல்லும்? இல்ல சார், என் பேரே நம்பி. என்னது பேரே நம்பி? ஆமாம், நாங்கெல்லாம் ஐயங்காராக்கம் கபாலி கோவில் பக்கத்துல வீடு இருக்கு. வீடுன்னு சொல்லக்கூடாது எங்க ஆம், ஆனா உங்களுக்கு ஆம்னு சொன்னா புரியுமான்னு எனக்கு ஒரு டவுட்டு, அதனாலதான் வீடு அப்படின்னு விடு விடு சொல்லிட்டேன்னு உங்களுக்கு புரியுற மாதிரி கேட்டேடா. டேய் கந்தசாமி என்னடா சொல்றாரு இவர்? அப்பா அவ ஆம் என்னது? இல்ல இல்ல, அவங்க வீடுப்பா கபாலி கோவில் பக்கத்துல இருக்குன்னு சொல்றாரு. சரி, அதுக்கு என்ன? இல்ல அது பக்கத்துல இருக்குன்னு சொல்றாரு உங்களுக்கு, அவ்வளவுதான்ப்பா. என்னடா ஒரு மாதிரி வழிகிற? இல்லப்பா அவங்க வீட்டுக்கு நான் அடிக்கடி போவேன்ப்பா. என்னது, அவங்க வீட்டுக்கு நீ அடிக்கடி போவியா? எதுக்கு நான் அங்க போற? அவருக்கு என்ன பையன் இருக்கானா? பையன் இல்லப்பா, அழகா தை தைன்னு குதிக்கிற ஒரு பொண்ணுப்பா. வாட்? ஆமாப்பா, ஒரு அழகான பொண்ணு இருக்காப்பா, தை தைன்னு குதிப்பப்பா. என்னதுடா தை தைன்னு குதிப்ப? அவ பேரு கோதையப்பா, கோதை. அண்ட் டான்ஸ் பரதநாட்டியம், அப்படியே அவ நடந்தாலே அது அழகப்பா. டாய் உங்க அப்பன்ட்ட பேசுற ஞாபகம் வச்சுக்க. என்னப்பா இப்படி எல்லாம் பேசுற நீ, புச்சு புச்சுப்பா எனக்கு அந்த பொண்ணு. டேய் சும்மா ராஸ்கல் அப்படின்னு வரதராஜ முதலி கோபித்துக் கொள்ள, நம்ம நம்பி ஐயங்கார், சாரி, தப்பா நினைக்கப்படாது நீங்க, நாங்கெல்லாம் கபாலி கோவில் பக்கத்துல இருக்கோம், உங்க ஆத்து அம்பி அடிக்கடி கபாலி கோவில் பக்கத்துல வருவார் போல் இருக்கு, சுவாமி தரிசனத்துக்கா என்னன்னு தெரியாது எனக்கு. ஒரு நாளைக்கு வெயில் தாங்காம மயங்கி விழுந்து விட்டார். பார்த்தா ஒரு வாலிப பையன் பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கான். மனசு கேட்கல, உடனே ஓடி போய் அவனை தூக்கி ஈக்கி ஒரு ரெண்டு மூணு பேரா எங்க ஆத்து கூடத்துல கொண்டு வந்து விட்டா. அவனுக்கு உடனே முகத்துல தண்ணி எண்ணிலாம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தொன்னையில புளியோதரை கொடுத்தோம். என் ஒய்ஃபு புளியோதரை எக்ஸ்பர்ட் ஆக்கம், நல்லா பண்ணுவார் புளியோதரை. அப்புறம் இவர் எழுந்த பிறகு கொஞ்சம் தண்ணியை குடிச்சுட்டு தொன்னையில கொடுத்த புளியோதரையை வெளுத்துக்கிட்டார். அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு இந்த புளியோதரைன்னு சொன்னார். சரி அடிக்கடி வாங்கோ நீங்க, புளியோதரைக்கு என்ன பஞ்சம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் கோதை அப்பத்தான் டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தா, அதை பார்த்துட்டார் அவர். அவ தை தைன்னு குதிச்சா தனி அழகாக்கம். அவ short and sweet girl, height ரொம்ப கிடையாது, ஆனா வெயிட் கொஞ்சம். ஆனா அந்த பரதநாட்டியம் இருக்கே அவளுக்கு கால் வந்த கலை. என்னது இல்ல கை வந்த கலைன்னு சொல்ல முடியாது, அவ குதிச்சு குதிச்சு ஆடுறதுனால அது கால் வந்த கலைன்னு சொல்றேன், கேட்டலா? ஆக இவர் அடிக்கடி வந்து புளியோதரை சாப்பிடுவார். அப்புறம் எங்க ஆத்து டிகிரி காப்பி, ஐயோ கந்தசாமிக்கு ரொம்ப அந்த டிகிரி காப்பியும் பிடிக்கும், புளியோதரையும் பிடிக்கும். கூடவே ஒய்ஃபு இவரும் வந்தா ஸ்பெஷலா பஜ்ஜி எல்லாம் போடுவள், பஜ்ஜி பக்கோடா எல்லாம் போட்டு எனக்கும் ரெண்டு ரெண்டு தருவள். ஆமா நல்ல டேஸ்டியா இருக்கும். அதனால நான் அடிக்கடி இவர் வருவரா வருவரான்னு பார்த்துட்டே இருப்பேன். எனக்கும் கொஞ்சம் பஜ்ஜி கிஜ்ஜி கிடைக்குமே இல்லையா? என் பொண்ணு இருக்காளே, அதான் நம்ம கோவை, குதிக்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப விருத்தியான பொண்ணு. விருத்தினா தெரியுமா உங்களுக்கு? கிளீன் கிளீன். ஆமா, நீங்கெல்லாம் கிளீன் சொல்லுவீங்களா இருக்கும் தமிழ்ல, நாங்க வந்து விருத்தின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு காலத்துல நாங்க நாகர்கோவில் பாலக்காடு இந்த தமிழ்ல பேசுவோம். அதனால ரொம்ப விருத்தியான பொண்ணு. அவள் குளிக்காம ஜபிக்காம இருக்க மாட்டாள். டெய்லி நல்லா கிளீனா குளிச்சு விட்டு ஜபிச்சு விட்டு குச்சி குச்சி டான்ஸ் எல்லாம் ஆடுறாளோ இல்லையோ, வேர்க்குமே பாவம் குழந்தைக்கு. தானே சாப்பிடுவள். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாக பிராக்டிஸ் மறுபடியும் பண்ணுவள். அண்ட் நிறைய டான்ஸ் எல்லாம் வரணும்னு அவளுக்கு ஆசை. அதான் பகவான் இன்னொரு 4-5 இன்ச்சு ஹைட்டை கொடுத்துருந்தான்னா அவ கிட்டத்தட்ட வைஜெயந்தி பத்மினிக்கு போட்டியா வந்துருவள். ஆமாம், என்ன ஓய் பொண்ணை வச்சு சம்பாதிக்கணும்னு? ஐயோ நீங்க அப்படி சொல்லப்படாது, என்ன என்ன போய் இப்படி சொல்லிட்டு அப்பா அப்படிலாம் கேட்காதீங்க. என்ன நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னுடைய வருங்கால உட்பி மாமனார் அப்பா மாமனார்.
உங்களுக்கு சம்பந்தி எனக்கு மாமனார் அப்படிலாம் சொல்ல, அங்க ரெண்டு பேரும் தீப்பொறி பறக்க பார்க்க, அப்பத்தான் நம்ம வரதராஜனுடைய ஒய்ஃப் கொஞ்சம் கதவு ஓரமா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டுட்டு இந்த பக்கம் வந்தாங்க. வந்துட்டு, என்னங்க என்ன நடக்குது இங்க, யாரோ வந்துக்கிறாரு, யாருது அப்படின்னு கேட்க, மாமி வாங்கோ, நான் தான் நம்பி வந்திருக்கேன். இவரை நம்பியா ஒரு காரியமும் நடக்காது, இவரை நம்பி வந்தாக்க வேஸ்ட் அப்படின்னு மாமி சொல்ல, இல்லை நீங்க தான் தயவு பண்ணும், உங்க பையனுக்கும் எங்க வீட்டு கோதைக்கும் இதாயிடுத்து இதாயிடுத்து இல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சு போச்சுன்னு சொல்றா. டேய் கந்த சுவாமி, என்னடா நினைச்சிட்டு இருக்கிற மனசுல? ஏதோ கோதைங்கிற பொண்ண லவ்வா? எனக்கு உன்னை பார்த்தா பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்குடா. என்னடா அது, நம்ம பையன் இந்த காலத்து பையன் மாதிரி இல்லாம அடக்க ஒடுக்கமா புஸ்தகமும் புஸ்தகமும் கையுமா இருக்கானே, அவன் பாட்டுக்கு ஏதோ வேலையை பார்த்துட்டு இருக்கானே, இந்த லவ் கிவ் எல்லாம் பண்ண மாட்டானா அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். நீ என் பிள்ளைங்கிறத நிரூபிச்சுட்ட. எங்களுக்கு அந்த காலத்துலலாம் இந்த வாய்ப்பெல்லாம் கிடையாதுடா, கிடையாது. வேற வழி இல்லாம உங்க அப்பாவை கட்டிண்டு நான் படுற அவஸ்தை கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, உனக்கு தான் தெரியுமே. நல்ல காலம், ஒரே பிள்ளை நீ, எனவே நீயாவது லவ் பண்ணி வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறிய, அதான்டா எனக்கு முக்கியம்னு சொல்ல கந்தசாமி தேங்க்யூமா தேங்க்யூமான்னு சொல்ல, வரதராஜர் ஒரு முறை முறைச்சு, ஏண்டு உனக்கு என்ன குறை வச்சேன்? PWD work பண்றேன், நல்ல சம்பாத்தியம் வருது, அதுல 3 வீடு கட்டிருக்கேன், 3 வீடு. உடனே குஷி ஆயிட்டார் நம்ம சாஸ்திரிகள், நம்பி சாஸ்திரிகள். என்னது 3 வீடு? ஆமா ஓய், PW work பண்றேன். ஆஹா, PW work பண்றேன் நீங்க, அப்போ 3 இல்ல 30 வீடு கட்டலாம் அப்படின்னு பல்ல காட்ட கடுப்பாயிட்டார். என்னது? இல்ல இல்லை, PWD இப்பெல்லாம் கவர்மெண்ட்ல சம்பளம் நன்னா தராளே, அதுல நல்லா சேர்த்து வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்ல வந்தேன். இப்போ ஐயங்கார் நம்பி சாஸ்திரிகள், இந்த பக்கம் வரதராஜ முதலியார், அவருடைய சீமந்தபுத்திரன் கந்தசுவாமி நம்பி சாஸ்திரியுடைய பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சுட்டான். அதே மாதிரி அவருடைய பொண்ணு கோதை தைதைன்னு குதிக்கிறவ இந்த பையனை பிடிச்சு போச்சு. அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். இப்ப ரெண்டும் ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுனால வேற வழி இல்லாம பொண்ணு ஆசைப்படுறாளேன்னு நம்பி சாஸ்திரிகள் இங்க வந்து சம்பந்தம் பேச முயற்சி பண்றார். உடனே இவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுறது. யாருக்கு? நம்ம கந்தசுவாமியோட அப்பா வரதராஜ முதலிக்கு. ஏய்யா, எங்களுடைய அந்தஸ்து என்ன, தகுதி என்னெல்லாம் ஆரம்பிக்க அவர் சொல்றாரு, பாருங்கோ, நீங்க அப்படிலாம் பேசப்படாது, நாங்க ரொம்ப வசந்த ஜாதியாக்கம். என்னது உசந்த ஆமாம் அப்படின்னு சொல்ல பையன், ஆமாப்பா எல்லாரும் கார் வச்சிருக்காப்பா. இல்லதே கார் வச்சிருக்காளா? ஆமாப்பா, அவங்க ஃபேமிலியில எல்லாருமே ஐயன் கார், எல்லார் பேர்லயும் கார் இருக்கு பார்த்தேளா. டேய் ராஸ்கல், உனக்கு சொக்குப்பொடி போட்டு மயக்கிட்டாங்கடா இடியட். அங்க போய் மயங்கி விழுந்திருக்க, இவங்க வீட்டுல ஒன்று மயக்கி விட்டாங்க. I don't like this. அவள் வீட்டுல சம்பந்தம் வச்சுக்கிறது எனக்கு என்ன, அப்பெல்லாம் சொல்லாதீங்க, அப்பெல்லாம் சொல்லாதீங்கோ. பாருங்கோ, குழந்தைகள் மனசை உடைச்சிடாதீங்க. நீங்க கண்ணாடி மாதிரி மனசு, அது உடஞ்சதுன்னா ஒட்டாது இல்லையா? அதனால தயவு செய்து என் பொண்ணுக்கும் உங்க பையனுக்கும் நீங்க கெடுதல் பண்ணக்கூடாது. கேட்டலா? என்னது கெடுதல் பண்ணக்கூடாதா? ஏய்யா, என் பையனை கல்யாணம் பண்ணிக்க உங்க குடும்பத்துக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன டௌரி தருவீர்? டௌரியா? நானா? ஐயோ, கோடிக்கணக்கில் தருவேனே, கோடிக்கணக்கு கோடிக்கணக்கு. சாஸ்திரிகள் தானே நீர், அப்புறம் எப்படியா கோடிக்கணக்கில் தர முடியும்? பாருங்க, ஒரு ஒரு மந்திரம் நான் சொல்றது லட்சம் வரும். இந்த கல்யாணத்துக்கு அம்புட்டு ஃப்ரீ மந்திரம். எத்தனை மந்திரம் சொல்ல போறேன், எத்தனையோ கோடி வரும் அது. டேய் கந்தசுவாமி, அறிவு கட்டவனே, உங்க அப்பா ஏழையா இருந்தா தலையெழுத்துறாது, அதுவே உன் மாமனார் ஏழையா இருந்தான்னா நீ ஒரு அடிமுட்டாள் அப்படின்னு கோபமா சொல்ல, அவன் அப்பா ஏன்பா தாத்தாவை திட்டுற இந்த நேரத்துல, பாவம் ஏதோ சின்ன பிசினஸ் பண்ணார், அதுல லாஸ் ஆயிட்டார், அதனால பாவம் உங்களை கொஞ்சம் நம்பி கடங்கன்னா உங்கள்கிட்ட வாங்க வேண்டிய நிலைமை வந்துருத்து அவருக்கு. நீங்க பிடபிள்யூடி அப்பப்ப கொஞ்சம் கையை காமிச்சு விட்டு அவரை திட்டாதீங்க போட்டா ராஸ்கல், இவருக்கு சப்போர்ட் பண்றேனே. அம்மா உங்க அப்பாவை ரொம்ப திட்டுறார் இவர். ஏன்டா எங்க அப்பாவை திட்டுறார்? திட்டட்டும், நானே திட்டுறேன். என்னை பிடிச்சி இந்த ஆள் தள்ள கட்டினாலே அதுக்கே உங்க தாத்தாவை திட்டு திட்டு திட்டுன்னு திட்டுனண்டா. எவ்வளவோ பேர் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து கேட்டா எல்லாரையும் வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு இந்த ஆள் தலையில என்னை கட்டி அவஸ்தப்பட்டு கிடக்கேன் இப்ப 25-30 வருஷமா. ஆமா அப்படின்னு அவ சொல்ல, ஏண்டி உனக்கு என்ன குறை வச்சேன்? 3 வீடு அதான் குறையாதாங்கிற மாமி அப்படின்னு நம்பி சதுர குறுக்க போந்து நீங்க சின்ன வீடு வச்சுக்கிறது பிடிக்க. டே சாஸ்திரிகள் குடுமையை வச்சுட்டு ஆற்றீர் வாலாற்றீர் நீர் வீடு எதுக்கு கட்டிருக்கேன்? வாடகை வருது ஐயா, நான் சின்ன வீடு வச்சுட்டு இருக்கேன் அங்க. சரி, கோதையை பிடிச்சு போச்சு, கல்யாணம் பண்ணிக்கும், அதுக்கு என் பொண்டாட்டி வர சப்போர்ட். சரி, உங்க குடும்பத்தோட விஷயங்கள்லாம் எனக்கு தெரியணும். பாருங்க, ஒரு சின்ன வீடு நடுத்தெரு எங்க இருக்கும்னா கபாலி கோவில் பக்கத்துல நடக்கிற தூரத்துல கோவில், டெய்லி கிளம்புற கோவிலுக்கு போய் அங்க கடவுளெல்லாம் வேண்டிண்டு வேண்டிண்டு எல்லாம் பண்ணி சுவாமிகளுக்காகவே அர்ப்பணம் பண்ணிட்டேன் என்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும். அப்படின்னா பொருள் ஒன்றும் இல்லையா? பொருள் இல்லை, என்ன இருக்கு? வீட்டில் சமைக்கிற பாத்திரம் கீத்திரம் எல்லாம் இருக்கும். கோவிலில் நிறைய ஃப்ரீ சாப்பாடு கிடைக்கும். கோவிலில் கிடைக்கிற தட்சணையெல்லாம் ஒய்ஃப்ட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டா அவ சமையல் எல்லாம் பண்ணி கிண்ணி அவக்கெல்லாம் படுத்துருவள். இதுல இந்த டான்ஸ் டீச்சர் வேற நிறைய பணத்தை பிடிங்கி விடுறா, குழந்தைக்கு டான்ஸ் நல்லா வருது வருதுன்னு சொல்லி. அதனால அப்படியே போயிட்டு இருக்கு. இருந்தாலும் கல்யாணத்துக்கு கவலைப்படாதீங்க. டௌரி மந்திரம் மந்திரம் நிறைய மந்திரத்தை சொல்லி டௌரியை நான் காம்பன்சேட் பண்ணுவேன். இல்லை போலீஸு கீலீஸும் பிடிக்க முடியாது. ஏன்னா மந்திரத்தை அவ கேஷ்னு இடியோ இல்லைன்னா இன்கம் டேக்ஸோ வந்து பிடிக்க முடியாது இல்லையா? தைரியமா சொல்லலாம், 2 கோடி டௌரி கொடுத்தேன் நான். ஏன்னா ஒரு ஒரு மந்திரமும் 1 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டல, ஒன்றும் பண்ண முடியாது. அவ நம்மள இன்டெலிஜென்ட் இயக்கம். அந்த இப்ப கூட ஜெயிலு ஒரு வெளியில விட்ட உடனே கேட்கறானே கேள்வி எல்லாம் அவன மாதிரி நம்ம புத்திசாலி இயக்கம். ஆமா, மற்றவங்கள குழப்பி அடிச்சு போடுவோம் கேட்டடா. அதனால நம்பி ஐயங்கார் நம்பி வந்த காரியத்தை, யோ உங்க வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் விசாரிக்கணும். இப்போ வீட்டுல நம்பி ஐயங்கார் கிளம்பி போன உடனே இங்க டிஸ்கஷன் நடக்க ஒய்ஃப் ஒரே போடாக போட்டு, இந்த மாதிரி பையனுக்கு எப்ப லவ் வந்துருத்தோ நம்ம அதை நடத்தி வைக்க வேண்டியது அப்பா அம்மாவோட பொறுப்புன்னு சொல்லி எல்லாம் பேசி ஈசி இது பண்ண வரதராஜ முதலிக்கு என்னடா இது அவளோட சம்பந்தமா தலைவர் அவாள் இவாள்னு சொல்லி கிண்டல் பண்ணுவார் எல்லாம் நினைக்கிறார். இருந்தாலும் வேற வழி இல்லை. அவ வீட்டு பையன் அவள் வீட்டு பொண்ண காதலிக்க ஆரம்பிச்சுட்டானே, அதனால காதலுக்கு கண் இல்லை, ஜாதியும் இல்லை, அதுவும் இல்லை, இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வழி இல்லாம மனசை தேத்திண்டு நடுத்தெருவுக்கு போறார். போனாக்க அங்க ஒரே ஏக உபச்சாரம், வாங்கோ வாங்கோ வாங்கோன்னு ஒரு சாஸ்திரிகள் வீட்டுல முதலியார் ஃபேமிலி வந்து உட்காந்துண்டு ஹாப்பியாக நாட்டாம செய்ய, நம்ம நம்பி சாஸ்திரியோட ஒய்ஃப் இருக்காளே மாமி, சும்மா இருப்பாளா கோமதி மாமி, அப்படியே என்ன பேச்சு பேசுவ, அமக்களப்படுத்தி அட்டகாசப்படுத்தி பிச்சு உதறிட்டா. எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சு அவளை விட பெஸ்ட் பீப்புள் உலகத்துல யாருமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு ப்ரூவ் பண்ணி, அண்டு அழகாக கேசரி என்ன, பஜ்ஜி என்ன, வடை என்ன, அது என்ன, இது என்ன, டிகிரி காஃபி என்ன போட்டு கொடுத்து மடக்கிட்டா நம்ம கந்தசுவாமியோட அம்மாவை அப்படியே வளைச்சு முந்தானையில சொருகிட்டா. அதே மாதிரி நம்ம கந்தசாமியோட அப்பா இருக்கிற வரதராஜர், அவரையும் அடேங்கப்பா உங்களை மாதிரி ஆட்கள்லாம் பார்க்கறது சம்மந்தம் கிடைக்கிறது எங்க பாக்கியம் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்ந்து கழுந்து நன்னா பேசி வரதராஜ முதலியாரையும் நம்பியுடைய ஒய்ஃபு ஐயங்கார் மாமி அப்படியே வளைச்சு போட்டுட்டாள். இப்போ அழகாக அந்த கோதை வந்து எல்லாருக்கும் டிகிரி காஃபியை கொடுத்து கேசரி பஜ்ஜி மிக்சர்லாம் கொடுக்க எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டு, அதாவது வயிறு நிறைய நல்ல ஐட்டங்களை கொடுத்தாலே பாதி மனசு சந்தோஷம் ஆயிடும். அப்புறம் இவனோட ஆசைப்படி, யாரு நம்ம பையன் கந்தசாமி ஆசைப்படி, ராதை உனக்கு கோபம் ஆகாதே பாட்டுக்கு டான்ஸ் ஆடுமா அப்படின்னு சொல்ல, அப்படியே அவன் அம்மா பேர் ராதா, அந்த அம்மாவுக்கு குஷி ஆயிட்டா. அடேடே என் பேர்ல உள்ள பேரு கோதை ராதை நல்லாதான் இருக்கு, வெரி குட், குழந்தை டான்ஸர் ஆட போறதான உடனே டக்குன்னு 5 நிமிஷத்துல பளிச்சுன்னு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து குதிச்சு குதிச்சு ராதை உனக்கு கோபம் ஆகாதடின்னு ஆட ஆரம்பிக்க, பையன் பாட ஆரம்பிக்க, அவ்வளவுதான் ஒரே குஷி. கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த கலாட்டாலாம் நடக்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அப்பா குஷி ஆயிட்டார். மாமி கிட்ட கேட்கிறார் அவர், யார்கிட்ட? நம்பி சாஸ்திரியோட ஒய்ஃப்ட்ட, ஏங்க நீங்க டான்ஸ் எல்லாம் ஆடுவீங்களான்னு கேட்க, அவ்வளவுதான் இங்க கந்தசாமியோட அம்மாவுக்கு வந்தது ஒரு கோபம். ஒரு மொழி முடிச்சா, என்னய்யா இந்த வயசுல உனக்கு டான்ஸ் கேட்கறதா மாமியை பத்தி கேட்கறேன்னு பார்க்க, மாமி வெக்கப்பட்டு முந்தானையால மூடிண்டு, பாருங்கோ எனக்கு டான்ஸ் கொஞ்சம் தெரியும், இருந்தாலும் இப்ப நான் ஆடுறதில்லை அப்படின்னு சொல்ல, நம்பி சாஸ்திரியர் சொன்னார், ஐயோ கோபம் வந்தா காளி டான்ஸ் ஆடுவள், சாதாரண டான்ஸ் இல்லை, நான்லாம் நடுங்கி போய் கோவிலுக்கு ஓடிடுவேன், ஏன்னா ஆண்டவன் தான் காப்பாத்தணும், அவளுக்கு கோபம் வந்துட்டா வேற ஒண்ணும் முடியும். அடேடே எங்க வீட்லயும் அப்படிதான், எங்க வீட்டு ராதா இருக்காளே, கோபம் வந்தா குதி குதி குதிப்பாள். நான் கூட சொல்லுவேன், ஏம்மா டான்ஸ் கத்துக்காம விட்டுட்டியம்மா நீ, டான்ஸ் கத்துக்கினா நல்லா வந்து கீறிப்பே அப்படின்னு சொன்னேன். ஆனா அவ டான்ஸ் கத்துக்கல, கோபம் அடிக்கடி வந்துடும், கந்தசாமி பயப்படுவான், நான் நடுங்கிடுவேன். உங்களுக்காவது கோவில் இருக்கு ஓடி போக, எங்க வீட்டு பக்கத்துல கோவில் இல்லைங்க, மசூதி தான் இருக்குது. என்னது? ஆமா, சமயத்துல என்ன பண்றது, பயத்துல அங்க போய் ஒளிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம். அப்படி இப்படின்னு ஜாலியா எல்லாரும் தமாஷா எல்லாம் பேசி கீசி முடிச்சு கல்யாணத்தை நிச்சயம் பண்ணி ஒரு மாசத்துல கல்யாணம்னு சொல்ல, நடுத்தர வீட்டுல இருக்கிறது ரொம்ப நாளா கோதைக்கு அப்பா அம்மா நல்ல வீட்டுல இருக்குன்னு ஆசைப்பட, அவர்கிட்ட மாமா அப்படின்னு கூப்பிட, நம்ம கந்தசாமியோட அப்பா கன்ஃபியூஸ் ஆகி என்னையாமான்னு சொல்ல, ஆமா மாமா உங்க பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீங்க தானே எனக்கு மாமான்னு சொல்லி, இதை பாருங்க மாமா, ஒரே ஒரு ஆசை, உங்களுக்கு இன்னும் 5-6 வருஷம் சர்வீஸ் PWD இருக்குன்னு சொல்றீங்க, எப்படி உங்க சாமர்த்தியத்துல நல்ல பணம் சேர்த்து நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் மாமா, நல்ல பணத்தை சேர்த்து இன்னும் ஒரு 2 வீடு கட்டிருங்க, கட்டிட்டீங்கன்னா ஒரு வீட்டுல ஓரமா எங்க அப்பாவும் அம்மாவும் இருக்கணும், ரொம்ப நாளா நடுத்தருவிலேயே இருக்காங்க. நடுத்தருவிலேவா? இல்ல இந்த வீடு நடுத்தருவில் இருக்கு அதனால சொல்றேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்னம்மா நீ வா, வந்து எங்க குடும்பத்தை நல்லபடியா காப்பாத்து, எல்லாரையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, அசந்து போயிடுறா எல்லாரும். ஓஹோன்னு கல்யாணத்தை பண்ணிடுறாங்க. யாரு? பையன் வீட்டு செலவு இல்லையே, PWD கேட்கணுமா? கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் ஓடி வந்து இந்த செலவு அந்த செலவு எல்லாத்தையும் ஏத்துக்க, ஹாப்பியா நம்பி சாஸ்திரிகள் நம்பி வந்தது நடந்தது. கல்யாணம் முடிஞ்சு அழகா ஒரு வீட்டுக்கும் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்கோ. இப்படியாக எல்லாமே மங்களம் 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 சுப மங்களம். அடுத்த கதையில் சந்திப்போம்.